I'm proudly to say I am a BSNL user. But இதை நான் மட்டும் சொன்னால் பத்தாது கைஸ், நம்ம எல்லாருமே சேர்ந்து சொல்லணும். இப்போ ஒரு டெலிகாம் நெட்வொர்க் அவங்களுடைய ப்ரைஸ் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு நம்ம இப்போ BSNL consider பண்ணுறோம். ஆனால் BSNL consider பண்ணி சப்போர்ட் பண்ண வேண்டிய கவர்மெண்ட்டே ப்ரைவேட்டுக்கு சப்போர்ட் பண்ணும்போது நம்மளை குறை சொல்கிறது தப்பே இல்லை. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நம்ம வேறு நெட்வொர்க் வந்து BSNLக்கு கன்வெர்ட் ஆகலாமா, அதோட கவரேஜ் வந்து எப்படி இருக்குது, டேட்டா பிளான்ஸ் வந்து எப்படி இருக்குது, BSNL 4G வருமா வராதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வித் என்னுடைய 7 இயர்ஸ் யூசர் எக்ஸ்பீரியன்ஸை சேர்த்து வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட 2018லேருந்து நான் வந்து BSNL வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் BSNL வந்து எப்படி இருக்குது, வேறு நெட்வொர்க்லேருந்து BSNLக்கு மாறினா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் BSNL use பண்ணிட்டு இருந்தால் உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்த்து மற்றவங்க சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம BSNLனு பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்கிட்ட இருந்து வர ஒரு பதில் என்னன்னா, ஃபஸ்ட்டு ஒழுங்கா டவர் கொடுக்க சொல்லியா, ஒழுங்கா ஸ்பீடு கொடுக்க சொல்லியா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நமக்கு தெரியாத ஒரு உண்மை என்னென்னா, BSNL தான் இந்தியாவோட லார்ஜஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் நெட்ஒர்க்னே சொல்லணும். ஈவன் தோ எந்த பெரிய நெட்ஒர்க்காலையும் கொடுக்க முடியாத ஃபெசிலிட்டியை கூட BSNL வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் கிராமங்களுக்கு கூட இன்டர்நெட் ஃபெசிலிட்டி வந்து FTH connection வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைக் கடல் கடந்து கூட BSNL வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அந்தமான் நிக்கோபாருக்கு கடல் வழியாக கேபிள் மூலமாக இன்டர்நெட் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஈவன் பெரிய பெரிய நெட்ஒர்க் வந்து கிராமப்புறங்களுக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி FTH connection கொடுக்க முடியல. ஆனால் BSNL வந்து ஒயர் மூலமாக இன்டர்நெட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பண்ண முடிஞ்ச BSNL ஏன் ஒழுங்காக ஒரு கவரேஜ் வந்து கொடுக்க முடியல, ஒரு 3G tower கூட ஸ்டேபிளாக கொடுக்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து BSNL தப்பு கிடையாது. அது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான். மற்ற எல்லா ப்ரைவேட் நெட்ஒர்க்கும் அவங்களோட டவர் அண்ட் கவரேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வெளிநாட்டில் இருந்து எக்யூப்மெண்ட்ஸை இம்போர்ட் வந்து பண்ணாங்க இந்தியாவுக்கு. ஆனால் BSNL மட்டும் இம்போர்ட் வந்து பண்ணக்கூடாது, நீங்கள் உள்நாட்டில் இருந்து மட்டும் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ரெஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணாங்க. இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தும் BSNL வந்து நான் 4G கொண்டு வந்தே தீர்வேன்னு TCSோட கொலாபரேட் பண்ணி லாஸ்ட் 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே 4G roll out வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துலலாம் 4G வந்து இப்போ அவைலபிளாக தான் இருக்குது. லைக் சென்னை, கோயம்புத்தூர் BSNL வந்து 4G வந்து அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் வந்து செக் கூட பண்ணி பார்க்கலாம். ஒரு சில இடத்துல வந்து 4G வந்து கிடைக்கும், நீங்கள் கூட செக் வந்து பண்ணி பார்க்கலாம். ஆனால் BSNL 2G aspect வச்சு பார்க்கும்போது ரொம்பவே தாறுமாறாக இருக்குன்னு தான் சொல்லணும் கைஸ். நீங்கள் எந்த மூலை முடுக்கில் இருந்து நீங்கள் BSNL 2G access பண்ணாலும் உங்களுக்கு வந்து டவர் வந்து ஃபுல் ஃப்ளெஜாக கிடைக்கும். உங்களுக்கு ஃபோன் கால் மட்டும்தான் முக்கியம். நான் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து ஃபோன் கால் மட்டும் வந்தால் போதும், எனக்கு வந்து OTP வந்தால் மட்டும் போதும், ஆனால் எந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு வந்து டவர் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் BSNLக்கு போகிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னே சொல்லலாம். நீங்கள் எந்த மூலை முடுக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து OTP வரும், BSNL சைட்லேருந்து உங்களுக்கு வந்து கால் வந்து கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். ஓகேவா? இது வந்து நான் பர்சனலாகவே நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். லைக் எந்த நெட்ஒர்க்லையும் டவர் இல்லாத சமயத்தில் கூட BSNL tower இருந்திருக்கு. அதில் ஃபோன் கால் கூட நான் பேசியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ஃபோன் கால் மட்டும்தான் வேணும், எந்த ஏரியாவில் இருந்தாலும் எனக்கு ஃபோன் கால் முக்கியமாக வேணும், OTP எனக்கு முக்கியமாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து BSNLக்கு இப்போவே வந்து நீங்கள் போர்ட் பண்ணி, ஆனால் நான் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க மட்டும் தான் கொஞ்சம் கன்சிடர் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது மற்ற நெட்ஒர்க்கு. அதுவுமே வந்து ஒரு 2 or 3 month மட்டும்தான். ஏன்னா இப்போ வந்து BSNL வந்து எல்லா இடத்துக்குமே 4G வந்து ரோல் அவுட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரோல் அவுட் பண்ணிட்டாங்கன்னா ஷோர் ஷார்ட்டாக எல்லா இடத்துலையுமே 4G வந்து வரும். அது வந்து நான் ஸ்ட்ராங்காகவே சொல்வேன். இதை ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, மற்ற எந்த ப்ரைவேட் நெட்ஒர்க்லையுமே அவங்கள்ட்ட ஓனான டவர் வந்து கிடையாது. மற்ற கம்பெனியோட நெட்ஒர்க்கை தான் மற்ற எல்லா நெட்ஒர்க்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்களோட சொந்தமான நெட்ஒர்க் வந்து யார்ட்டையுமே கிடையாது. ஆனால் BSNL வந்து அப்படி கிடையாது. அவங்களோட எல்லா டவருமே அவங்களோட சொந்தமான டவர். ஸோ அதனால ரோல் அவுட் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக 4G கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. லைக் எல்லா இடத்துலையுமே வரட்டும், வந்ததுக்கப்புறம் இந்த இன்டர்நெட் ஆஸ்பெக்ட்டில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆனால் ஃபோன் காலை பொறுத்த வரைக்கும் டாப் நாச்சாக இருக்கும் BSNL சைட்லேருந்து. இப்போ இருக்க பிளான்ஸ் எல்லாத்துலேயுமே டேட்டாவும் சேர்ந்து தான் வருது. நீ டேட்டா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு போ, அது எனக்கு தேவையில்லை. நீ ஃபோன் கால் பேசணுமா, நீ டேட்டாவோட சேர்த்து ரீசார்ஜ் பண்ணிக்க, நீ அதை யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாட்டி பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போ இருக்க எல்லா பிளானுமே இருக்குது. ஓகேவா? லைக் ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் எல்லாத்துலேயுமே அதே மாதிரி பிளான் தான் இருக்குது. பட் BSNL அந்த மாதிரி கிடையாது. வெறும் காலுக்கு மட்டுமே தனியாக பிளான் இருக்குது. கிட்டத்தட்ட 147 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும் போதும், நமக்கு வந்து அன்லிமிட்டட் கால் ப்ளஸ் வந்து 10 GB டேட்டாமே கொடுக்குறாங்க. ஓகேவா? 30 நாள் வேலிட்டியில் வந்து கொடுக்குறாங்க இருக்குது. மற்ற நெட்ஒர்க்கில் 300 ரூபாய்க்கு தர பிளான், அதாவது 1.5 GB plan வந்து 300 ரூபாய்க்கு தரும்போது இங்கே 199 ரூபாய்க்கே தராங்க. அது 30 நாளுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. மற்ற எல்லா பிரைவேட் நெட்ஒர்க்கும் ஒரு மாதத்தை 30 நாள்லேருந்து 28 நாளாக கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு நம்ம 13 தடவை நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? அதுவே வந்து ஒரு ட்ரிக்கு தான். நம்ம ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கிறத தவிர்த்து இப்போ 13 மாதமாக வந்து ஆக்கி வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயரில் மட்டும் ஒரு நெட்ஒர்க்குக்கு 20,000 கோடி வந்து லாபம் கிடச்சிருக்கு. ஏர்டெலுக்கு 6,000 கோடி கிட்ட லாபம் கிடச்சிருக்கு. இவ்வளோ லாபம் கிடச்சுமே கூட இப்போ கிட்டத்தட்ட 27% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அவங்க காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 5Gக்கு வந்து எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு ப்ளஸ் AI வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம், ஸோ அதனால தான் இவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறோம், நாங்கள் ஏதாவது பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்களே தவிர உண்மையான ரீசன் என்னன்னா லாபம் கிடைக்குது, இதோட சேர்த்து இன்னும் எங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இப்போ எல்லாமே ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 20,000 கோடி லாபம் கிடைச்சவனும் 27% இன்க்ரீஸ் பண்ணுறான், 1000 கோடி லாபம் கிடைச்சவனும் 7% வந்து இன்க்ரீஸ் பண்ணுறான். அப்படின்னா இங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அதாவது கவர்மெண்ட் சைடில் இருந்தோ இல்லை ட்ராய் கிட்ட இருந்தோ எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. உன் வாட்டுக்கு நீ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியோ பண்ணிக்க, நாங்கள் எந்த இதுவுமே கேட்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து இப்போ வந்து எல்லா நெட்ஒர்க்கும் அவங்களோட பிளான்ஸ் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி 300 ரூபாயில இருக்க பிளான் வந்து நாளைக்கு 400 ரூபாயா மாறலாம், அதுக்கு அடுத்த நாள் 500 ரூபாய் கூட மாறலாம். மோனோபோலி ஆக ஆக நமக்கு தான் ரொம்பவே ஆபத்து. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து முழிச்சுக்கணும் கைஸ். நம்ம இப்போவே முடிவு எடுத்தால் தான் நம்மளுடைய ஃபியூச்சர் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு டெலிகாம்ங்கிறது ஒரு அத்தியாவசியமாக ஆயிடுச்சு. அதாவது உணவு, உடை, இருப்பிட மாதிரி இப்போ நமக்கு ஒரு ஃபோன் கால் அல்லது இன்டர்நெட் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அது மாதிரி பழக்கப்படுத்திட்டாங்க. ஓகேவா? அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இப்போவே ஒரு கரெக்டான மூவ் எடுக்கலைன்னா நம்ம பின்னாடி ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஒப்பீனியன் வச்சு கேட்டிங்கன்னா உங்களோட செகண்டரி சிம்மை நீங்கள் வந்து BSNLக்கு வந்து மாற்றிக்கலாம். ப்ளஸ் வந்து எனக்கு ஃபோன் கால் மட்டும் தான் தேவை, மற்ற எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற எல்லாருமே வந்து BSNL வந்து மாறிக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து கன்வெர்ட் வந்து ஆகிக்கலாம். இப்போவே நம்ம வந்து ஸ்டெப் எடுக்கணும் கைஸ். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி 3 கம்பெனியாக இருக்கிறது நாளைக்கு ஒரு கம்பெனியாக ஆகும். 300 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறது நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 500 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம். இது நடந்தே ஆகும்.